Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம நாகை மாவட்டத்தில் nellukadaimariyammankovil எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கோவிலோடைய மகா கும்பாபிஷேகத்தோட முன்னோட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்து அன்றைக்கி கண்டிப்பாக வந்து உள்ளே போகக்கூட முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். ஸோ அதனால் வந்து முன்னாடியே வந்து நாங்கள் போயிட்டு பார்த்தோம். பார்க்கும்போது வெளியிலேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜொலிக்குது அந்த க கோவிலே. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடமும் வந்து அவ்வளோ வந்து வேலைப்பாடுகள் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து கருவறை பார்த்திங்கன்னா சாமியை வந்து பார்த்துட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்த்துட்டு நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்த பிறகுமே வந்து இன்னொரு வாட்டி பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. இந்த nellukadaimariyammankovil அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஃபேமஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தவங்க நெல்லுக்கடை வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஒரு மஞ்சள் உடை அணி அணிந்திருந்த ஒரு பெண் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு நெல் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ நெல் வேணும்னு கேட்டுட்டு அந்த நெல் கடைக்காரங்க இருக்காங்க இல்லையா, அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மஞ்சள் கட் மொ புடவை கட்டியிருக்கவங்களுடைய முகத்தை வந்து பார்த்துட்டு அப்படியே மெய் மறந்து நிற்கிறாங்க. மெய் மறந்து நின்றுட்டு அதுக்கப்புறமா சரி ஓகே வா போயிட்டு நெல்லை எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போகும்போது மறுபடியும் அவங்களோட முகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆவல் இருந்திருக்கு. மறுபடியும் வந்து வெளியில் வந்து பார்க்கும்போது அவங்களுடைய முகத்தை வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா வந்து அவங்களும் மாயமாயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க நைட்டு தூங்கும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கனவுல வந்து எனக்கு இந்த மாதிரி வந்து நான் ஒரு வேப்ப மரத்துக்கு கீழே புத்தாக வந்து உருவாகியிருக்கேன், ஸோ எனக்கு வந்து நீ வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, காலையில் விடிய எப்படா விடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு காலையில் விடிஞ்சதுமே போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த புத்தில் வந்து கோவில் மாதிரி செஞ்சு கொஞ்சம் வந்து டெவலப் ப பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து என்ன ஆகிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு நெல்லுக்கடை மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய ஃபேமஸான கோவிலாக இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே வந்து அம்பாள் வந்து எங்ககிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்கும், அவங்க முகத்தை வந்து பார்க்குறதுக்கு மறுபடியும் மறுபடியும் பார்க்கணும் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்துட்டு மறுபடியும் வந்து பார்க்கணும் அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பெரிய சிலை. அது வந்து எனக்கு ஃபோட்டோ வந்து எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதால உங்களை உங்ககிட்ட காமிக்க முடியல. கும்பாபிஷேகத்துக்கு அலங்காரம்லாம் வந்து அவ்வளோ அழகாக லைட் செட்டிங் எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அரிசி மாவால் கோலம் போட்டு எல்லாத்துலேயுமே கலசம் வச்சுருந்தாங்க. கலசம் வச்சு ரெடி ரெடியாக வச்சிட்ருக்காங்க. இது வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ஒரு அம்மன் இருக்குது. அது வந்து எல்லை அம்மன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. உள்ளே என்ட்ராகும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம தான் நெல்லுக்கடை மாரியம்மன் சிலை தான் ஃபஸ்ட்டு இருக்கும். அவ்வளோ பெரிய சிலை, அவ்வளோ அழகான சிலை. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அதனோட அழகு என்னன்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து நெய், அதனுடைய தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடியே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு இன்றைக்கி தான் போனோம். ஸோ போயிட்டு பார்க்கும்போது உள்ளே செம்ம கூட்டம், உள்ளே போகவே முடியாத அளவுக்கு அந்த கூ அவ்வளோ கூட்டம். ஸோ நாங்கள் வந்து அந்த தண்ணி வந்து ஊற்ற போகும்போது நாங்கள் வெளியில் வந்துட்டோம், எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஸோ தண்ணி ஊற்றும் போது நாங்கள் கரெக்டாக போயிட்டோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்போவுமே எந்த கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ணாலுமே தா கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி மழை பெய்யும். அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்துச்சு. நாங்கள் போகிறதுக்கு, அதாவது கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி மழை பெஞ்சுது, தூறல் மாதிரி போட்டுட்டு இருந்துச்சு. இது வந்து சிக்கல் கோவிலுமே நடந்திருக்கும். நான் முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். நாங்கள் வந்து கும்பாபிஷேகத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா வந்து தூறல் மாதிரி மழை பெஞ்சுது. இது எந்த மாதிரி ஒரு அதிசயம்னு தெரியல, ஆனால் வந்து எல்லா கும்பாபிஷேகம் பண்ணும்போது இது நடக்குது. ஸோ அது வந்து ரொம்ப வியக்கத்தக்க ஒன்றாக இருக்குது. இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டாங்க. நாங்கள் வந்து இதோட இந்த வீடியோவை வந்து முடிக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நாகையில் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye to all.